வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசிய சத்துக்கள் இருந்திருக்கின்றன. தொடர்ந்து நம்ம சிறிதளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அல்லது நம்ம காலையில் நம்ம வெறும் வயிற்றில் நெல்லிக்காயெல்லாம் சாப்பிடும்போது நம்மளுடைய உடலுக்கு தேவையான அனைத்து குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களுமே கிடைக்கப்பெற்று உடல் அதிக சுறுசுறுப்போடு அன்றைய நாளை நம்ம எதிர்நோக்குவோம். நோய் எதிர்ப்பு சக்தி திறனையும் நம்ம பெறும்பொழுது எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கலாம். ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த கோளாறுகள் தீர்ந்து போவதற்கு நம்மளுடைய உணவுகளை நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதிக நேரம் கண் விழிக்கிறது, நான்வெஜ் ஃபுட் சார்ந்த அந்த மாமிச உணவுகளை அளவுக்கு அதிகமாக தொடர்ந்து தினந்தோறும் நம்ம அதிகமாக சாப்பிட்றது, உடல் உஷ்ணம், இந்த மாதிரி காரணங்களால் பலருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை மற்றும் செரிமான கோளாறுகள் ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஐம்பது மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளும் போது குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள், நச்சுக்கள், கழிவுகள், கிருமிகள் அனைத்துமே வெளியேறிடும். இதுக்கு காரணம் நீர் சத்தும் நார் சத்தும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நெல்லிக்காய் ஜூஸில் இருக்குது. ஏன்னா நமக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னாலே நார் சத்தும் நீர் சத்தும் நம்ம குறைவாக எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அதை நீக்கிக்கிறதுக்கு நீங்கள் வளமான அளவில் நீர் சத்தும் நார் சத்தும் இருக்கக்கூடிய நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. வாயு தொல்லை நீங்கப்படும். உடல் அதிக உஷ்ணம் அடைவதை நெல்லிக்காய் ஜூஸும் தடுத்து மலச்சிக்கல் ஏற்படுவது உங்களுக்கு தடுக்கும், குணமும் படுத்தும். மேலும் வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய சுரப்பை சரி பண்ணிட்டு அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதை முன்னாடியே தடுத்துரும். ஸோ நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் வேகமாக செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியேற்றப்படும். தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை பானமாக, எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸ் தினமும் காலையில் ஐம்பது மில்லி அளவு அருந்துபவர்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறி தோலில் ஏற்படக்கூடிய வறட்சி தன்மையும் நீங்கும். சருமம் பளபளப்பு தன்மையும் கூட ஆரம்பிக்கும். மேலும் முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் முகப்பரு ஏற்படாமல் தடுப்பதோடு தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்திற்கு இளமையான தோற்றத்தையும் கொடுத்து கொள்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் எனப்படும் தோல் வெளுத்தல் குறைபாடு ஏற்படாமல் தடுக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் சிறப்பாக பங்காற்றும். இதனால் முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், தோல் சுருக்கம் எதுவும் இல்லாமல் இளமையான தோற்றத்தோடு நம்ம இருப்போம்.
இதய பாதிப்புகளை தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அப்படின்றது ஒரு இதயம் சார்ந்த பாதிப்பு தான். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்களில் அதிக கொழுப்பு படிந்து அந்த இரத்த நாளங்களில் சுலபமாக ரத்த ஓட்டம் செல்வதை குறைச்சி இதய பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடு தான் இந்த ஆர்த்திரோக்ளேரோசிஸ். ஸோ நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னா இந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணிடலாம். நெல்லிக்காய் ஜூஸ் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் அப்படின்ற கரையக்கூடிய நார் சத்துக்கள், வேதிப்பொருட்களை அதிகம் கொண்டிருக்கு. இதனால் இது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தும், நரம்புகள் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை நமக்கு குறைக்கும், கெட்ட கொலஸ்ட்ரால்களை படியாமலும் முன்னாடியே தடுக்கும். ஸோ இதனால் அந்த ஆர்த்திரோக்ளேரோசிஸ் வந்து நமக்கு சரியாயிடும். இதனால் ரத்த ஓட்டம், இதய துடிப்பு வந்து நமக்கு சீராக இருக்கும். இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் போக ஆரம்பிக்கும் போது மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இருக்காது. இதய துடிப்பும் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். அதே போல் வந்து நமக்கு இதய தசைகள் வலுப்பெறும். இதயம் சம்பந்தமான பாதிப்புகள் எதுவுமே வந்து ஏற்படாது. சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். எத்தகைய சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இருக்குது. ஸோ நெல்லிக்காய் ஜூஸில் வந்து விட்டமின் சி சத்துக்கள் அதிகம் இருக்குது. விட்டமின் சி சத்து இருக்கிறதால தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து குணப்படுத்திடும். காச நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் போன்றவையெல்லாம் குறைக்கப்பட்டு சீராக அவங்க சுவாசிக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகளையுமே நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சரி பண்ணிடும். ஸோ இது நமக்கு வந்து பார்த்தோம்னா உடலிருந்து நமக்கு நச்சு கிருமிகளை வெளியேற்றக்கூடிய பணியை நெல்லிக்காய் ஜூஸ் தான் செய்யும். இதனால் மூச்சு திணறல் ஏற்படுவது, காச நோய், சளி இருமல் பிரச்சனை, தொண்டை கோளாறுகள், இந்த மாதிரி சுவாசம் சார்ந்த பிரச்சனை விடுபட்டு நுரையீரலை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த சுவாச மண்டலத்தையுமே சரியாக செயல்பட வைக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடல்லேருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ஸோ ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் ஜூஸ்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது நம்மளுடைய ரத்தத்தில், நம்மளுடைய நரம்புகளில் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ரத்த நாளங்கள்ல எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நம்ம தடுத்து நிறுத்திடும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்திடும். மூளைக்கு இதனால் சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போதோ அல்லது நெல்லிக்காய் நம்ம எடுத்துக்கொள்ளும் போதோ சிறந்த மன ஒருமைப்பாடு ஏற்படும். மேலும் நமது ஞாபக சக்தி அதிகரிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது குறையப்படும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தையும் தடுத்துக் கொள்ளலாம். எதையும் எளிதில் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல், மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கும். நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னா கண் பார்வையை நம்ம தெளிவு பெற வைத்துக் கொள்ளலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஏன்னா அப்போ தான் ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு, ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம வந்து கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையிலான பணிகளை மேற்கொள்ளும் போது ஃபியூச்சரில் நமக்கு கண்புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகரிச்சுட்டே போகும். இதனால் கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஒரு எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு கண்கள் இருக்கக்கூடிய கருவிழியின் திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்பட்டு கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வெகுவாக குறைக்கப்படும். ஊட்டச்சத்து பற்றாக்குறையில் ஏற்படக்கூடிய ஜெனட்டிக் ரீசன்ஸால் ஏற்படக்கூடிய வயசானதுக்கப்புறம் வரக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனை, இது அத்தனைக்குமே தீர்வு தந்து கண் பார்வை கூர்மையாக வைத்துக்கொண்டு கண்கள் சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற்று தருவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எலும்புகள் வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகுவதற்கு எலும்புகளுக்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய கால்சியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகம் சாப்பிடணும். ஸோ நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க, தினமும் காலையில் நெல்லிக்காயெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற அந்த செல்களினுடைய செயல்பாடு வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். ஏன் இந்த செல்களுடைய செயல்பாட்டை நம்ம வெகுவாக குறைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆஸ்டியோகிளாட் செல்கள் தான் எலும்புகள் வலுவிழக்க வைக்கிறதுக்கு முக்கிய காரணமாகவே இருக்குது. ஸோ இதை நம்ம நீக்கிக் கொள்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். மேலும் ஆர்த்ரைட்டிஸ் நோய் ஏற்பட்டக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கொடுத்து செக் பண்ணும்போது அவங்களுடைய எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கமெல்லாம் வெகுவாக குறைந்திருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகளை பலம் பெற வைக்கணும்னா இப்போ இருந்தே நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ குறிப்பாக ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாது நம்ம கீழே பெருசாக விழுந்து அடிபட்டால் கூட எலும்புகளில் வந்து அந்த அளவுக்கு அடிபடாமல் நம்ம தடுத்துக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நமக்கு எடு ஹெல்ப் பண்ணும். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அனைவருமே தங்களுடைய வயசு, உயரம் எப்படி இருக்கோ அதிகத்த அளவுக்கு தான் உடல் எடையை வந்து வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுதான் ஆரோக்கியமும் கூட. உடல் எடை உங்களுக்கு ஒருவேளை அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதில் குறைக்க வேண்டிய ஒரு ஒரு முன்னோக்கத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் இருந்து உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய உடல் எடையை குறைக்கும். நெல்லிக்காய் ஜூஸில் நார் சத்து அதிகம் இருக்குது. தினமும் காலையில் இருபதுலேருந்து முப்பது மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய நார் சத்து உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறதை தடுத்து உடல் எடையை குறைக்க ஆரம்பிக்கும். ஸோ உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதீத கொழுப்பு சத்துக்களையுமே உங்களுக்கு கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். அதை உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றி உடல் எடை குறைக்கும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து உங்களுக்கு ஆற்றலாக கன்வெர்ட் ஆகிடும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடை குறைச்சிக்கலாம். தொப்பை போன்ற அமைப்பு கூட உங்களுக்கு இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளுங்கள். காலையில் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொண்டாலே போதுமானது தான். இந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.